வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் உங்கள் வாயில எத்தனை பல் இருக்குன்னு நீங்கள் எண்ணி பார்த்துருக்கீங்களா? வழக்கமாக நம்ம மனிதர்களுக்கு 32 பல் இருக்கணும். ஒருவேளை உங்களோட வயசு ஒரு 18லேருந்து 25 வயசுக்கு மேலே இருக்கு, நீங்கள் இது வரைக்கும் பல் மருத்துவர்கிட்ட போய் எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு பல்லையும் எடுத்ததில்லை, இருந்தாலும் உங்களுக்கு வாயில 32 பல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இம்பேக்டட் டீத் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அந்த இம்பேக்டட் டீத் உங்களோட விஸ்டம் டீத்தா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த விஸ்டம் டீத் அப்படின்னா என்ன? உங்களோட மூன்றாவது கடவா பற்களை தான் சயின்டிஃபிக்கலா விஸ்டம் டீத் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ஏன் இதுக்கு விஸ்டம் டீத் அப்படின்றது பேர்? இந்த விஸ்டம் டீத் வந்து 18லேருந்து 25 வயசுக்குள்ள தான் யூஸ்வலாக முளைக்கும். இதனால இந்த ஏஜ்ல யூஸ்வலாக நம்மளுக்கு விஸ்டம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இதுக்கு wisdom tooth அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த விஸ்டம் டீத் ஆர் அதுக்கு இன்னொரு பேர் வந்து தமிழ்ல ஞானப்பல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இம்பேக்ஷன் அப்படின்னா என்ன? ஒருவேளை இந்த 18லேருந்து 25 வயசுக்கு அப்புறமும் அந்த ஞானப்பற்கள் உங்களுக்கு முளைக்கலனாவோ இல்லை முளைக்க வாய்ப்பில்லாம இருந்தாலோ அதற்கு பெயர் இம்பேக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இம்பேக்ஷன் எல்லா பற்களிலையும் வரலாம். பட் வழக்கமா இருக்கிறது இந்த மூன்றாவது கடவா பற்கள், அதாவது உங்க ஞானப்பற்கள். இந்த இம்பேக்ஷன்ல ரெண்டு டைப்ஸ் இருக்கு, அதாவது ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து சாஃப்ட் டிஷ்யூ இம்பேக்ஷன், அதாவது உங்க ஞானப்பற்கள் உங்க ஈர்களால கம்ப்ளீட்டா கவர் ஆயிருக்கும். இன்னொன்னு ஹார்ட் டிஷ்யூ இம்பேக்ஷன், அதாவது உங்க ஞானப்பற்கள் எலும்புலால கொஞ்சம் கவர் ஆயிருக்கும். இந்த இம்பேக்ஷன் இதை தவிர ஒரு 4 வகையா பிரிக்கலாம். வெர்டிக்கல் இம்பேக்ஷன், இப்படி சாஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு மீசியோ ஆங்குலர் இம்பேக்ஷன். இந்த பக்கம் சாஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் டிஸ்டோ ஆங்குலர் இம்பேக்ஷன். அண்ட் மொத்தமா படுத்திருந்ததுன்னா அதுக்கு பேரு ஹரிசான்டல் இம்பேக்ஷன். இந்த ஹரிசான்டல் இம்பேக்ஷன் இதை எடுக்கிறதுக்கும் இது பண்ற பக்கத்துல இருக்கிற பல்ல பாதிப்படைய வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த இம்பேக்டட் பற்களினால் வரும் பிரச்சனைகள் என்ன? ஒருவேளை உங்களோட அந்த இம்பேக்டட் ஞானப்பல் வெறும் ஈறுகளால் மட்டும் கம்ப்ளீட்டா கவர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது முழுசா மூடப்பட்டிருந்தது அப்படின்னா பெரும்பாலும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. பட் ஒருவேளை ஈறுகள் பற்களை பாதி மூடி இருக்கு, பாதி பல் வெளியே தெரியுது, உங்க ஈறுகளுக்கும் பற்களுக்கும் நடுவுல சாப்பாடு அடிக்கடி போய் சிக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வலி உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம வாய் திறக்கிறதுலையும் உங்களுக்கு வலியோ இல்ல பிரச்சனையோ வரலாம். ஒருவேளை உங்களோட மூன்றாவது கடவாப்பல், அதாவது அந்த ஞானப்பல்லுக்கும் இரண்டாவது கடவாப்பல்லுக்கும் நடுவுல போய் சாப்பாடு சிக்குது அப்படின்னா உங்களோட மூன்றாவது கடவாப்பல்லுலேயோ அல்லது இரண்டாவது கடவாப்பல்லுலேயோ அல்லது இரண்டு பற்களிலேயோ சொத்தை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இம்பேக்டட் பற்களுக்கான சிகிச்சை என்ன?
உங்களோட இம்பேக்டட் பல், அதாவது இந்த இம்பேக்டட் ஞானப்பல் முழுசா ஈறுகளால மூடி இருக்கு, பக்கத்துல இருக்கிற பல்லுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னா நீங்க எந்த ஒரு சிகிச்சையுமே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒருவேளை பாதி பல் வெளியே தெரியுது, ஆனா பல் வந்து முழுசா மேல வந்திருக்கு, ஆனா ஈறுகள் பாதி அந்த பற்களை மூடி இருக்கு அப்படின்னா அந்த ஈறுகளை மட்டும் அப்பர்குலெக்டமி அப்படின்னு ஒரு சின்ன ப்ரொசீஜர் பண்ணி அந்த ஈறுகளை விளக்கிடலாம். ஒருவேளை உங்களோட இம்பேக்டட் பல்லுக்கும் பக்கத்துல இருக்கிற பல்லுக்கும் நடுவுல சாப்பாடு சிக்குது, ரெண்டு பல்லுக்குமே பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா அப்ப அந்த இம்பேக்டட் பல்லை கண்டிப்பா எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இதை எடுக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது இல்லை. இந்த இம்பேக்டட் டீத்தை எடுத்தா இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணுமா, அதாவது செயற்கை பற்கள் பொருத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவையில்லை. ஏன்னா நம்மளோட ஹியூமன் ரேஸ் நம்ம எவால்வ் ஆக ஆக இந்த ஞான பற்களுக்கான வேலை பயங்கரமா குறைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், ஒரு செயற்கை பல் பொருத்தணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஞானப்பல் எடுக்கிறதுனால நீங்க உங்க பல்லை தான் இழக்கிறீங்க, உங்க ஞானத்தை இல்லை. நன்றி.